ஸ்ரீதரே, இங்கே பாரு, எங்கள் வீட்டில் இருந்து பாவக்காய் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இது பார்க்கறதுக்கு உனக்கு எப்படி தெரியுது?
இதை பார்க்கறதுக்கு முதல்ல மாதிரியே இருக்குடா.
ஆமாண்டா, நம்ம சுவாலஜி மிஸ் கூட சொல்லியிருக்காங்கல்ல.
ஆ
ஆனால் இது ஏதோ ஒரு வகுப்புடா. என்ன வகுப்பு தான் இப்போ தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. ஆமாம், இது ஊர்வன வகுப்பு இல்லை?
ஆமாண்டா. இது வந்து பெரும்பாலானவை தரையில் வாழக்கூடியவைடா. இது நிலத்தில் இருக்கும், அடிக்கடி தரைக்கு வந்துட்டு போகும்டா. இது உடல் உலர்ந்த தோலானது தகடுகளும் மூடப்பட்டுள்ளதுடா.
ஓஹோ,
இதில்
ஆமாண்டா, முதலைக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதுக்கும் இருக்குடா.
உனக்கு தெரிதாடா, தோலில் செதில்களும் இருக்குண்டா. இதில் இதோ இருக்குதா,
ஆமாண்டா, செதில்கள்லாம் காணப்படுதுடா.
சிறு கவச தகடுகளும் உள்ளன. இதில் இதோ இருக்குதா சிறு கவச ஆ ஓடுடைய முட்டைகளும் இருக்குண்டா.
ஆமாண்டா.
இது
ஓ, அடுத்து சொல்லு.
யூரிக் அமிலத்தை கழிவுப் பொருளாக வெளியேற்றுண்டா இது.
ஓஹோ,
ஆ உட்கருவுதல் நடைபெறும் இதில்.
அப்படிப்பட்ட சிறப்பு பண்புலாம் இருக்கா?
ஆமாண்டா. இதை நீ எப்படா செஞ்ச இதை?
எங்கள் அம்மா குழம்பு வைக்கிறதுக்கு பாவக்காய் என்ன நம்ம சுவாலஜி மிஸ் சொன்னதை பார்த்தேன், நல்லா செஞ்சேன்டா.
ஆ
பார்க்கறதுக்கு முதல்ல மாதிரியே இருக்குல்ல?
ம், ஆமாண்டா. இந்த ரெண்டு கண்ணுலாம் சூப்பராக இருக்குடா. இது
ஆமாண்டா, கண்ணு என்ன வைக்கலான்னு பார்த்தேன், ரெண்டு மிளகை எடுத்து வச்சேன் கண்ணா.
முதல்ல வாய் மாதிரியே இருக்குதுடா செஸ்ல.
ஆமாண்டா,
சூப்பராக இருக்குடா.
thank you.